வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் சர்வைவர் சீரீஸை பற்றியும் WWEக்கு டாப் சிக்லர் மீண்டும் ரிட்டர்ன் ஆகிட்டார். இதை தவிர்த்து மேக்ஸ் டுர்பில் பார்த்தீங்கன்னா நியூ WWE intercontinental சாம்பியனாக இருக்காங்க. அண்ட் இதே போல் ராவுடைய கிளாசிக் மூமெண்ட்டை பற்றி தான் இன்றைய தலைப்பாக நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு முதல் முதல் வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா? தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. WWE பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுனில் ஒரு சர்ப்ரைஸ் அப்படிங்கிறத ஒன்று பண்ணாங்க. எல்ஏ நைட்டுக்கு சர்ப்ரைஸாக ஒரு ஆப்போனண்ட் வருவார்னு. ஸோ நம்ம எதிர்பார்க்காத விதமாக சாக் ராய்டர் வந்திருந்தார். சாக் ராய்டர் TNA wrestler தான். ஆனால் WWEக்கு வர்றதுக்கு காரணம் அவரோட ஒய்ஃப் அண்ட் WWEயோட மேனேஜ்மெண்ட் அண்ட் TNA கூட பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறதுனால WWE கூப்பிட்டா வந்து தான் ஆகணும். ஏன்னா TNA அனுப்பிட்டாங்க. ஸோ சாக் ராய்டர் அப்படிங்கிற பழைய நேமில் வர்றதுக்கு காரணம் இன்னொரு விஷயம் இருக்குது. ஜான்சனாவுடைய பழைய ஆப்பனண்ட்டில் இவரும் ஒருத்தர். ஸோ ஜான்சனாவுடைய ஃபேர்வெல் டூரை இன்ட்ரெஸ்ட் படுத்துறதுக்காக இவர் வந்து பங்கேற்றார். இது பலருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இதே போல் சோலோ சிகாவுக்கு ஒரு மிஸ்ட்ரி ஆப்பனண்ட் இந்த வாரம் ரால இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி WWE officially announcement பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது யார், எந்த மகாராசன் அப்படின்னு தெரியாமல் இருந்தது. டாப் சிக்லர் தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஃபேன்ஸ் மத்தியில் செம்ம சந்தோஷமாக இருந்தது. எப்பா ஃபைனலி டாப் சிக்லர் WWEக்கு வந்துட்டாருப்பா அப்படின்னு பேக் ஸ்டேஜில் ட்ரிபிள் ஹெச் கூட ஒரு ஃபோட்டோ போட்டுட்டு சென்ட் ஆஃப் ஆகிட்டார் நம்ம சிக்லர். இப்போ நீங்கள் கேட்கலாம், டாப் சிக்லர் இதுக்கப்புறமா ரெகுலராக WWEக்கு வருவாரா? சரி, அவர் எந்த பிராண்டில் இப்போ கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணியிருக்காருன்னு. டாப் சிக்லர் இப்போதைக்கு நிக்னெமெட் அப்படிங்கிற நேமில் TNAல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. TNAவுடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுறதுக்கு மணி இந்த பேங்க் மாதிரி அங்கே ஒரு ட்ராஃபியை வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி பட்சத்தில் WWE எப்படி இவரை கூட்டிகிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? எஸ், அஃபீஷியலி டாப் சிக்லர் WWEல கான்ட்ராக்டில் இல்லை. அவர் WWEக்கு வர்றதுக்கு காரணம் ஜான்சனாவுடைய அந்த ஓல்டு மெமரி ஸ்டோரி லைனில் கண்டிப்பாக சிகுலரும் ஒருத்தர். சிகுலர் ஏஜேலியெல்லாம் என்னெல்லாம் பண்ணியிருப்பாரு உங்களுக்கு தெரியும். அந்த டைமில் ஜான்சனா ஸ்டோரி லைனில் பஞ்சராகி விட்டுருப்பார்ல. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவுடைய ஃபெரவர் மேட்ச்சில் இவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. WWE ஒருவேளை நிஜமாவே டாப் சிகுலரை கான்ட்ராக்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா இந்த மேட்ச்சில் சோலோ சிகாவை வீழ்த்திட்டு டாப் சிகுலர் தான் வின் பண்ணியிருப்பார். இந்த மேட்ச்சில் சோலோ சிகாவை வெற்றி பெறதுக்கு, சோலோ சிகாவை ஃபைனல் வரைக்கும்லாம் போகிறது கிடையாது. இடையில எப்படியும் தோக்க தான் போகிறாரு, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஜான்சனாவுக்கு ஃபைனல் மேட்ச்சில் ஒரு நல்ல ஆப்போனண்ட்டாக WWE நிலையத்து போகிறாங்க. ஆனாலும் டாப் சிகுலரை ஏன் அவங்க அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலைன்னா, டாப் சிகுலர் அஃபிஷியலி WWE wrestler கிடையாது, அவர் TNA wrestler. இந்த ஒரு நாள் மட்டுமே பார்த்தீங்கன்னா WWEல சண்டை போடுறதுக்காக வந்திருக்காரு. இதை டாப் சிகுலரும் சொல்லிட்டாரு. எப்படி நம்ம ஜாக் ராய்டர் ஒரு நாள் வாடகைக்காக WWE பக்கம் வந்துட்டு ஒரு சண்டையை போட்டுட்டு தோத்துட்டு போனாரோ எல்ஏ நைட்டுக்கிட்ட, அதே மாதிரி சர்ப்ரைஸுக்காக மட்டுமே டாப் சிகுலர் வந்து இன்னைக்கு ராக்கு வந்திருக்காராம். WWEக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லையா, WWEல கான்ட்ராக்டும் போடலையா. ட்ரிபிள் ஹெச் வந்ததுக்கப்புறமா எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தில் இதுவும் ஒன்று. ஏன்னா WWEல ஒர்க் பண்ணாத ரெஸ்லர்ஸ் TNAல ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி கூட்டிகிட்டு வர்றாருல, அது ரொம்பவே நல்லா இருக்குது.
ஆக்சுவலி வின்ஸ் மெக்மேன் பண்ணாத ஒரு நல்ல விஷயத்த பண்ணுறாருன்னா கண்டிப்பாக இது தான் சொல்லுவேன். மற்றபடி எல்லாமே கெட்டது தான். அவர் பண்ணுறதுல ஒரு நல்ல விஷயம், அவர் பணத்துக்காக தான் பண்ணுறாரு இதை. பட் இருந்தாலும் அவர் பண்ணுறதுலேயே ஒரு நல்ல விஷயம்னா இதை மட்டும்தாங்க நான் சொல்லுவேன். சரி, அப்படியே ஒரு நல்ல விஷயமா இவருக்கு ஒரு கான்ட்ராக்டாக டிஎன்ஏ கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறமா WWEக்கு போட்டுட்டு கூட்டிகிட்டு வந்தால் நல்லா தான் இருக்கும். அண்ட் அதே மாதிரி மேக்ஸ் தெரப்பி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நியூ இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக இருப்பாங்க. ஆக்சுவலி உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் championship கொண்டு வந்தது மேக்ஸ் துருபி மாதிரியான செலினா வெகா மாதிரியான சாம்பியன்ஷிப்பை இந்த மிட்கார்ட் சாம்பியன்ஷிப்பை வெல்லாத ரெஸ்லர்ஸ் வெல்லணும் அப்படிங்கிறதான். ஆனால் டாமினிட்டா லைரா வெல்கரியாவாக இருக்கட்டும், பெக்கிலிஜா இருக்கட்டும், அந்த டைட்டில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுட்டு இருந்தாங்க. யூஎஸ் டைட்டிலும் அப்படி தான். இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மிட்கார்டு கேட்ட மாதிரி அது மிட்கார்டு டைட்டில் மேக்ஸ் துருபி கிட்ட போயிருச்சு. அண்டர் ரேட்டுன்னு சொன்ன மேக்ஸ் துருபி இன்றைக்கி சாம்பியன் ஆகிட்டாங்க. பெக்கிலிஜா அடிக்க முடியாத மேக்ஸ் துருபி இன்றைக்கி சாம்பியன் ஆகிட்டாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஏஜே லீ தான். நீங்கள் கேட்கலாம், ஏஜே லீ எதுக்காக வரணும்? ஆக்சுவலி நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் ஏஜே லீ ரிட்டன் ஆகிறத இதுக்கு முன்னாடியே 2 மாதத்துக்கு முன்னாடியே WWEயோடைய நெட்ஃப்ளிக்ஸ் வந்து சொல்லிட்டாங்க அஃபிஷியல் பேஜில். ஸோ அவங்க வருவாங்க அப்படிங்கிறத நாமளும் ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஆனால் அவங்க இந்த மேட்ச்சில் பெக்கிலிஜை தோக்கடிக்கிறதுக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஏன்னா பெக்கிலிஜ் கூட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் ஏஜே லீ மோதுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இனி வருங்காலங்களில் இது வந்து ஒரு நான் டைட்டில் மேட்சை தான் நடக்க போகுது. டைட்டிலே இல்லாமல் சிங்கிள்ஸ் மேட்சை தான் நடக்க போகுது. அது இதன் மூலியமாக அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏஜே லீ இப்போ சர்வைவர் சீரிஸ் டைமுக்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வார் கேம் தான். உமன் டிவிஷனில் ஃபேஸ் 10 டீமில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி ஷார்லட் ஃப்ளேர் இருக்கிறாங்க, அலெக்சா பிளிஸ் இருக்கிறாங்க, and Rhea Ripley and Iyo Sky 4 பேர் இருக்கிறாங்க. அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸ்லாம் இருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஃபேஸ் 10 டீமில் அஞ்சாவது ஒரு ஆள் தேவைப்படுது. அதுக்காக தான் WWE வந்து ஏஜேலியை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ ஃபேஸ் 10 டீமுக்கும் ஒருத்தர் தேவைப்படுது, ஹீல் டீமுக்கும் ஒருத்தர் தேவைப்படுது. இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஏஜேலியை இந்த டீமில் ஆட் பண்ணிட்டோன்னு வைங்களேன், ஆப்போசிட்டில் பெக்கிலிச் வந்துட போகிறாங்க. ஸோ பெக்கிலிச் வார் கேமில் இருந்த மாதிரியும் ஆச்சு, அதே நேரத்தில் ஏஜேலியும் ஆட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அதை தான் ரியா ரிப்ளே பேக் ஸ்டேஜில் நான் அவனை கூப்பிட்டதுக்கு வேற ஒரு காரணம், தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அடுத்த வாரம் கன்ஃபார்மாக, ஏன் இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் கூட ஏஜேலி வார் கேமில் இருக்கிறா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ வார் கேமில் அஃபிஷியலி பெக்கிலிஜும் இருக்க போகிறாங்க, ஏஜேலியும் இருக்க போகிறாங்க. அது இதன் மூலியமாக தெரிய வந்தது. மேக்ஸ் துருப்பி சாம்பியன் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா மற்றவங்க சாம்பியன் ஆனால் கூட நான் சந்தோஷப்பட மாட்டேன். மேக்ஸ் துருப்பிலாம் WWEல ஒரு சிங்கிள்ஸ் மேட்சே வெற்றி பெறாத ஒரு ரெஸ்லர், அவங்கக்கிட்ட ஒரு சாம்பியன்ஷிப், அதுவும் ஆல்ஃபா அகாடமி கிட்ட போயிருச்சு. ஒரு காலத்தில் நம்ம ஜாட் கேபிள்லாம் நீ எல்லாம் ஒரு காலத்துலையும் சாம்பியன்ஷிப் வெல்ல மாட்டேன்னு சொன்னாங்க. இப்போ அவங்க சாம்பியன் ஆகிட்டாங்க. அதை வச்சு நல்லா தான் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக நான் ஒரு போஸ்டர் காட்டுறேன், இது நிஜமா பொய்யான்னு சொல்லுங்கள். மண்டே நைட்ரா வீக்லி வீக்லி இந்த மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸ்மாக் டவுன் எங்கே இருக்குன்னு தெரியுதாங்க, கீழே நிற்கிதுல்ல சண்டைக்கு, இந்த மாதிரி தான் நிற்கிது. நாளுக்கு நாள் ராகும் ஸ்மாக் டவுனோட நிலைமையும் இப்படி தான் போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த இமேஜ் சொல்லுது. உங்களுடைய கருத்து என்ன?
குந்தர் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ராக்கு ரிட்டர்ன் ஆகிட்டார். குந்தரை பற்றி பேசுங்கன்னு சொன்னீங்க. குந்தர் நீண்ட நாளுக்கு அப்புறமா ரிட்டர்ன் ஆகிறதுக்கு காரணம் இருக்குதுங்க. குந்தர் ஜான்சனுடைய ஃபைனல் ஆப்போனண்டாக இருக்க எக்கச்சக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் அவர் ரிட்டர்ன் ஆயிருக்காரு. வரும்போது அவரோட லுக் வைஸும் கொஞ்சம் சேஞ்ச் இருந்தது. தீம் மியூசிக், அது அவருடைய ஓல்டு தீம் மியூசிக். பழைய பேருக்கு இந்த குந்தரை பற்றி தெரியாது. அவர் வால்டர் அப்படிங்கிற பேரில் NXT UKல சண்டை போட்டார். NXTல சண்டை போட்டால் கூட தெரிஞ்சிருக்கும். NXT UKல சண்டை போட்டார். NXT UKல ஒருக்கா இருந்தது. அந்த டைமில் அவர் சாம்பியனெல்லாம் 800 நாள் கிட்டே இருந்தார். NXTயுடைய UK சாம்பியனா. ஸோ அவருடைய பழைய ஓஜி தீம் மியூசிக்கில் வந்திருப்பார். அது கொஞ்சம் ராயல்ட்டிக்காகவும் சூப்பராக இருக்கும். குந்தருக்கு அந்த தீம் மியூசிக் ரொம்ப பிடிக்கும். அவருடைய விருப்பத்தின் பேரில் அவருக்கு அந்த தீம் மியூசிக் பிடிச்சிருக்குது, நான் அந்த தீம் மியூசிக்லாம் வருவேன்னு சொன்னதுனால அந்த தீம் மியூசிக்கை குந்தருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் குந்தர் அவருடைய பழைய தீம் மியூசிக்கில் வந்திருக்காராம். எனக்கு குந்தருடைய தற்போதைய தீம் மியூசிக்கோட பழைய தீம் மியூசிக் தான் ரொம்ப பிடிக்கும். அதே தீம் மியூசிக்கு இனிமேல் ரெகுலராக யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இதே மாதிரி ஷேமஸும் யூஸ் பண்ணால் நல்லா தாங்க இருக்கும். ட்ரிபிள் ஹைச் பண்ண ஒரு விஷயம் ரசிகர்கள்லாம் சந்தோஷப்படுத்தலையாம். அதுதான் ஜான்சனோட விஷயம். ஜான்சனாவுடைய ஃபைனல் மண்டே நைட்ரா இதில் அவர் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணியிருந்தா கூட அந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்காது. ஆனால் ஷேமஸ் கூடயும் ரேமஸ் கூடயும் சேர்ந்து அவர் ஒரு டாக் டீம் மேட்ச் நல்லா இருந்தது. இது ஜான்சனோட ஆசை தான். அவர் சொன்னார், டபுள் பண்ணிட்டாங்க. ஆனால் ஃபேன்ஸ் உன்னை ஹேட் பண்ணுற விஷயம் என்னென்னா Survivor Series தான். சர்வைவர் சீரிஸில் மீண்டும் WWE பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ஜான்சனாக்குமே அகெயின் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. டாமினிக் அந்த ஊருக்காரன், ஸோ அவர்கிட்ட மீண்டும் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் ஃபேன்ஸ் மத்தியில் இருக்கிற ஒரு வருத்தமான செய்தி. ஏன்னா ஒரு புது ஆப்பனண்ட்டாக ஜான்சனா கூட மோதாத ஆப்பனண்ட்டாக சர்வீஸ் சீரிஸில் மோதுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் ஆல்ரெடி மோதின டாமினிக்கு ஜான்சனா அவரோட ரிட்டையர்மெண்ட் டூரில் மோதின ஆப்பனண்ட் கூட மோத மாட்டேன்னு சொன்னார். ஆனால் ஆர்ட்ரூத் கோடி ரோட்ஸுக்கு அப்புறமா மீண்டும் டாமினிக் கூட மோதுறாரு. ஜான்சனா இன்னும் மூணே மூணு அப்பியரன்ஸ் தான் கொடுக்க போகிறாரு. அதில் டாமினிக் கூட ரீமேட்ச் எதுக்குன்னு தெரியல. இப்படி WWE பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சீரிஸில் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறத பார்க்கும்போது ஜான்சினா அவருடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை குறுகிய காலத்தில் தோத்துறாரு போல இருக்குதே. என்னை பொறுத்த வரைக்கும் ஜான்சனோட ரிட்டையர்மெண்ட் டூர் வந்து டிசம்பர் 13ஆம் தேதி நடக்க போதில்ல, அது வரைக்கும் அவர் சாம்பியனாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். இப்போவே தோற்று போயிட்டாருன்னா அதுக்கான ஹைப் இருக்காதுல்ல, அதை வச்சு சொல்கிறேன். அண்ட் ஜான்சனோட விருப்பத்தின் பேர் இன்னைக்கு ட்ரிபிள் டெட்டாக ஒரு மேட்ச் நடந்திருக்கும். அவருடைய பழைய ஃப்ரெண்ட்ஸான ரேமஸ்டெரியோ, ஷேமஸ், ஜான்சனா கூட சேர்ந்து டேக் டீமாக ஒரு மேட்ச் ஆடிருப்பார். இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மேட்ச் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பர்சனலி இந்த வாரம் ராவும் எனக்கு பிடிச்சிருந்தது. ராவுடைய ஓப்பனிங் மேட்ச் இதுவும் பிடிச்சிருந்தது. இதுக்கப்புறமா நான் ஜான்சனாவை பார்க்க போகிறதில்ல, அது மட்டும் தாங்க ஒரு வருத்தம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கான அப்டேட்டில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? Bye friends.